அணு ஆயுதம் இல்லை, ஆனாலும் தாக்குதல் ஏன்? ஈரான் மீதான அமெரிக்காவின் கடுப்புக்கு காரணம் இதுதான். ஜார்ஜ் புஷ் ஆட்சி காலத்தில் ஈராக் மீது தாக்குதல் நடத்தியது போலவே, தற்போது ட்ரம்ப் தலைமையில் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆனால் அதற்காக கூறப்படும் காரணங்கள் உண்மையாக இருந்ததில்லை. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையின் பின்னணியில் என்ன உள்ளது என்பதை இச்செய்தி விளக்குகிறது. அமெரிக்காவில் யானை சின்னம் கொண்ட ரிபப்ளிகன் கட்சி ஆட்சிக்கு வரும் போதெல்லாம் வளைகுடா நாடுகளின் மீது தாக்குதல் நடக்கும். காரணம் எண்ணெய் வளங்களை சுரண்டும் நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை ரீகன் அதிபராக இருந்தபோது அமெரிக்கா ஈராக்கிற்கு ஆயுதங்களை வழங்கியது. இந்த ஆயுதங்களை வைத்து ஈராக் ஈரானை தாக்கியது. ஏனெனில் ஈரானில் குடியரசு ஆட்சி நிலை கொண்டது. மற்ற வளைகுடா நாடுகள் அனைத்தும் மன்னர் ஆட்சி கொண்ட நாடுகளாக இருந்ததால் ஈரான் அமெரிக்காவிற்கு பிடிக்கவில்லை. பின்னர் அப்ப புஷ் ஆட்சியில் குவைத் மீது சதாம் ஹுசேன் கவனம் செலுத்த அமெரிக்கா ஈராக் மீது போர் தொடுத்தது. இத்தாக்குதலுக்கு காரணமாக எண்ணெய் வளம் முக்கிய பங்கு வகித்தது. இரண்டாயிரத்தி ஒன்னில் மகன் புஷ் அதிகாரத்திற்கு வந்த பின் ஒன்பது பதினொன்று தாக்குதல், யூரோவின் வளர்ச்சி, அமெரிக்க டாலரின் வீழ்ச்சி ஆகியவை காரணமாக சதாம் ஹுசேன் யூரோவில் எண்ணெய் விற்பனை செய்ய திட்டமிட்டார். இதனால் அமெரிக்கா சதாமை W M D வைத்திருப்பதாக கூறி ஈராக் மீது தாக்குதல் நடத்தியது. ஆனால் இதுவரை அந்த ஆயுதங்களை அமெரிக்கா கண்டுபிடிக்கவில்லை. இப்போது அதே மாதிரியான காரணத்தை கூறி ட்ரம்ப் தலைமையில் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரானில் அணு ஆயுதம் இருப்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று அமெரிக்க புலனாய்வு இயக்குனர் துல்சி கப்பாட் கூறியிருந்தாலும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதன் பின்னணியில் ஈரானில் ஆட்சி மாற்றம் கொண்டு வந்து மன்னராட்சியை நிலைநாட்டுவதும் எண்ணெய் வளங்களை மேலும் கட்டுப்படுத்துவதும் அமெரிக்காவின் நோக்கமென்றும் வளைகுடா அரசியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.